நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu Engineering Admission, அதாவது T N E A two thousand seventeen ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அதோட ப்ராசஸ் என்ன, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வரும் வீடியோக்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி வந்து பி பிடெக் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். அதாவது ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மேனுவலாக, அதாவது வந்து நம்ம டைரெக்டாக போயிட்டு அப்ளிகேஷன் வாங்கி ஃபில்அப் பண்ணி போஸ்ட்லேயோ இல்லை டைரெக்டாகவோ போய் நம்மளுடைய அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் கால் லெட்டர் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணுவோம். இதுதான் வந்து ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் முன்னாடி இருந்த ப்ராசஸ். லாஸ்ட் இயர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டைரெக்டாக போய் அப்ளிகேஷன் ஆன் பி பிடெக்கில் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து டைரெக்டாக போய் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே வந்து அப்ளை பண்ணி கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். புதுசாக ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பாதி பேர் வந்து பி பிடெக் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஆர்வத்தில் இருப்பாங்க. ஆனால் வந்து அது எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி தெரியாமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கான உண்டான வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் நீங்கள் போன உடனே வந்து உங்களுக்கு T N E A two thousand seventeen அப்படின்ற மாதிரி காட்டும். ஸோ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிஷியல் வெப்சைட், ஓகேங்களா. ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணோடனே இங்கே பார்த்தீங்கன்னா T N E A two thousand இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக இந்த வெப்சைட்டுக்கு தான் வரும். ஸோ இதுதான் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கு உண்டான அஃபிஷியல் வெப்சைட், ஓகேங்களா. W W W dot T N E A dot A C dot in, ஓகேங்களா. இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அங்கேயும் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெப்சைட் மூலமாக தான் வந்து நீங்கள் வந்து பி பிடெக் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இந்த வெப்சைட் மூலமாக தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும், ஓகேங்களா. ஸோ இந்த வெப்சைட் அஃபிஷியல் வெப்சைட்டை வந்து நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா. உங்களுக்கு இதில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள், நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இதோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட் டேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஆன்லைன் மூலமாக லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபஸ்ட் மே வரைக்கும் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு தேர்டு ஜூனுக்குள்ளே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து போய் சேர்ந்துடணும். நீங்கள் டைரெக்டாக போயும் கொடுத்துடலாம், அப்படி இல்லைன்னா போஸ்டல் மூலமாகவும் கொடுத்துடலாம். ஆனால் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் த்ரீக்குள்ளே வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து சென்ட் ஆகிடணும். அப்படி சென்ட் ஆகலைன்னா நீங்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்கில் வந்து அட்டன் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் வந்து அது பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு வந்து உங்களுக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இம்மிடியட்டாக சீக்கிரமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட் வந்து சர்வர் இஷ்யூனால வந்து அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ண முடியல, பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து வந்துச்சு. அதனால் வந்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இம்மிடியட்டாக வந்து நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் மே வரைக்கும் இருக்குது. அதனால் பொறுமையாக அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிலே பண்ணிடாதீங்க, இம்மிடியட்டாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஒரு நிமிஷம், உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.